டயட் இருக்கிறேன்னு சொல்லி எண்ணெய் உணவுகளையே சாப்பிடாம இருக்கீங்களா? அப்போ உங்க உடலில் நடக்கும் மாற்றத்தை பாருங்க. சமீபத்தில் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு அதிகரித்ததால் எண்ணெய் குறைவான உணவுகளையே தேர்வு செய்யும் பழக்கம் பலரிடமும் உருவாகி வருகிறது. குறிப்பாக எண்ணெய் இல்லா உணவு என்ற முறையை பலரும் தொடர்ந்து முயற்சிக்கின்றனர். ஆனால் உணவிலிருந்து எண்ணெய்களை முழுமையாக நீக்கினால் உடலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதை பற்றி நிறைய பேருக்கு தெளிவாக தெரியாது. எண்ணெய்கள் இல்லாமல் உணவு சாப்பிடும் போது வயிற்றில் உப்புசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். காரணம், எண்ணெய்கள் குடல் இயக்கத்தை சரியாக வைத்திருக்க உதவுகின்றன. A, D, E, K போன்ற கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் உணவில் உள்ள கொழுப்புகள் மூலமாகவே உறிஞ்சப்படுகின்றன. எண்ணெய் இல்லாமல் இருந்தால் இந்த வைட்டமின்கள் உறிஞ்சப்பட முடியாது. அதனால் உடல் பலவீனமாகும். எண்ணெய் இல்லாததால் உடலில் திருப்தி ஏற்படாமல் பசி படலமாக இருக்க முடியும். இது பசி ஹார்மோன்களை அதிகரித்து தேவையற்ற உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்ள வழிவகுக்கும். உணவில் கொழுப்புகள் தோலின் ஈரப்பதம் மற்றும் மென்மையை காக்க உதவுகின்றன. எண்ணெய் இல்லாத உணவு முறையால் தோல் வறட்சி மற்றும் எரிச்சல் ஏற்படலாம். கொழுப்புகள் முக்கியமான ஆற்றல் மூலங்கள். அவை இல்லாமல் சோர்வு, செயல்திறன் குறைவு போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். கொழுப்புகள் நரம்பியல் செயல்பாடுகளை வழிநடத்துவதில் முக்கிய பங்காற்றுகின்றன. இவை இல்லாததால் மன உளைச்சல், கவலை, எரிச்சல் போன்ற மாற்றங்கள் நிகழ வாய்ப்புள்ளது. காய்கறிகளில் உள்ள சில முக்கிய ஊட்டச்சத்துக்களும் கொழுப்பு இல்லாமல் சீராக உறிஞ்சப்பட முடியாது. இது உடல் நலத்தில் மறைமுகமான தாக்கங்களை ஏற்படுத்தும். எண்ணெய்க்கு மாற்றாக என்ன செய்யலாம்? மீன், வால்நட்ஸ், சியா விதைகள், ஆலி விதைகள் போன்ற இயற்கை கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை சேர்த்துக் கொள்வது நல்ல மாற்று வழியாக இருக்கலாம். 2 வாரங்களுக்கு எண்ணெய் இல்லாமல் உணவு சாப்பிடுவது உடலில் சில நேரடி மாற்றங்களை கொண்டு வரும். இது உடலுக்கு நல்லதா தீமையா என்பது தவிர நீண்ட காலத்தில் அதை எப்படி சமநிலையுடன் மேற்கொள்கிறோம் என்பதே முக்கியம். முடிவாக, எண்ணெய் இல்லாமல் 2 வாரங்கள் உணவெடுப்பதன் முயற்சி உடலில் சில முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக செரிமானம், வைட்டமின் உறிஞ்சுதல், தோல் மற்றும் மனநிலை ஆகியவை நேரடியாக பாதிக்கப்படும். கலோரிகளை குறைத்து எடையை குறைப்பதற்காக எண்ணெய்களை தவிர்ப்பது சில நேரங்களில் பயனுள்ளதாக இருந்தாலும் நீண்ட காலத்திற்கு அவற்றை முழுமையாக நீக்குவது உடல் நலத்துக்கு சாதகமாக இருக்காது. எனவே எண்ணெய்களை முற்றிலும் தவிர்ப்பதற்கு பதிலாக அளவோடு மற்றும் சுத்தமான வழிகளில் பயன்படுத்துவதுதான் ஆரோக்கியமான தீர்வாக இருக்கும்.